மதுபான கடை வேணும்.
எங்க வீட்டுல இருக்கிற ஆண்களோட உயிர் தான் முக்கியம், எங்க ஊர்லயே TASMAC கடையை திறங்க என கேட்டு தர்மபுரி ஆட்சியர் அலுவலகத்தில் பெண்கள் மனு கொடுத்த சம்பவம் கவனம் பெற்றுள்ளது. தர்மபுரி மாவட்டம் அஞ்சிஅள்ளி பஞ்சாயத்தில் சில கிராமங்கள் இருக்கின்றன. இந்த கிராமங்களுக்கு அருகில் தர்மபுரி பெண்ணாகரம் சாலையில் மதுபான கடை ஒன்று அமைக்கப்பட்டிருந்தது. ஆனால் கடந்த சில மாதங்களுக்கு முன்பு தேசிய நெடுஞ்சாலையில் இருப்பதாக கூறி இந்த கடை அகற்றப்பட்டது. மதுக்கடையை அகற்றிவிட்டதால் அருகில் உள்ள கிராமத்தை சேர்ந்த மது பிரியர்கள் இருபது கிலோமீட்டர் தூரம் சென்று பெண்ணாகரம் அடுத்த ஜக்கம்பட்டியில் உள்ள TASMACிற்கு செல்கின்றனர். இதனை பயன்படுத்திக் கொண்டு ஆதனூர் பகுதியில் சந்து கடைகள் செயல்பட்டு வருகின்றன. இந்த கடைகளில் அரசு மதுபான கடைகளில் விற்பனை செய்யப்படும் மது பாட்டில்களை சட்டவிரோதமாக பதுக்கி வைத்து கூடுதல் விலைக்கு விற்பனை செய்வதாக புகார் எழுந்துள்ளது. இரவு நேரங்களில் வாகனங்களில் இருபது கிலோமீட்டருக்கும் மேல் சென்று மதுக்கடைகளுக்கு செல்லும் போது விபத்துகள் நேர்வதாகவும் ஆண்கள் வீட்டிற்கு வரும் வரையில் பெண்கள் அச்சத்தில் இருப்பதாகவும் அந்த கிராமத்தை சேர்ந்த பெண்கள் தெரிவித்துள்ளனர். அது மட்டுமல்லாமல் அதிக விலைக்கு வாங்கி குடிப்பதால் வீட்டு செலவுக்கு பணப்பற்றாக்குறை வருவதாகவும் வேதனை தெரிவித்துள்ளனர். இதனால் ஆதனூர் மற்றும் அதனை சுற்றியுள்ள கிராமங்களில் அரசு மதுக்கடை வந்தால் ஆண்கள் பாதுகாப்பாக இருப்பார்கள் என்று கூறி மாவட்ட ஆட்சியரிடம் நூறுக்கும் மேற்பட்ட ஆண்கள் மற்றும் பெண்கள் மனு கொடுத்தனர்.
மதுபான கடை வேணும்னு வந்து போராடுறோம். இப்போ வந்து கடை வந்து ரொம்ப தூரத்துல இருக்குது. சாப்பிட்றவங்க வந்து வெளியில் போயிட்டா வர்றதில்ல வீட்டுக்கு. எங்களுக்கு தேடி அவங்கள கூட்டின்னு வரது சிரமமா இருக்கு. அதனால கடை வேணும்னு வந்து போராடுறோம்.
மதுவிலக்கு வந்து ஒரு பெண்ணா இருந்துட்டு நீங்க வேணும்னு கேக்குறீங்களா? இது என்ன கோரிக்கை?
வேணாம், நம்மளோட சிரமம் வீட்டுல இருக்கிறவங்க தேடுறதுக்கு எங்களுக்கு அலசல் இல்லையா? பக்கமா இருந்தா நாங்க கூட்டின்னு போயிடுங்க. எங்களுக்கு கொஞ்சம் சிரமம் கம்மியா இருக்குண்ணா வேணும். சாப்பிட்றவங்க எங்க இருந்தாலும் சாப்பிட்றாங்க. ஒரு ஹாஸ்பிட்டலுக்கு கூட காலையில விட்டா போறது இல்லையா? அந்த மாதிரி அவங்களுக்கு இது ஒரு ஏழை காயில அதனால போடுற மாதிரி அவங்க போறோன்றாங்க. சரி, கொஞ்ச நாள் இன்னும் காப்பாத்துவோம், கிட்டியா இருந்தா தேடிக்கோன்னு கேட்குறோம். மதுபான கடை வேணும்.
எங்க வேணும்?
ஆஹ் ஆதனூர்ல, நல்லாம்பட்டி ஆதனூர்ல, பெண்ணாகரம் மாவட்டத்தில்.
TASMAC ரொம்ப லாங்காக இருக்குங்க. இப்படி போனால் பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க, இப்படி போனால் இரு பாஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. டூ வீலர் ஓட்டி போகிற நேரத்தில் ஓவர் டிராஃபிக்கு, ஒன்றும் பண்ண முடியுமாங்க. இங்கே நாங்கள் விவசாயிங்க.
புரியல. லோக்கல்னா
லோக்கல்னா அது அது ஒயின் ஷாப்லேருந்து ஒருத்தர் போய் இருபது பாட்டில் கூட வாங்கி வச்சுன்னு பக்கமே ஒருத்தர் விற்கிறாருங்க.
சந்து கடையில வைக்கிறாருன்றீங்களா?
ஆமாம் ஆமாங்க ஆமாங்க. இது எங்களுக்கு அதுலேயும் பணம் வேஸ்ட்டாக போகுது. எங்களுக்கு வந்து பால் கஞ்சி ஐநூறுரூபா காசு வரும் ஒரு நாளைக்கு. இதுக்கு இரநூத்தம்பது ரூபா போயிட்டா மாட்டுக்கு பூசா போட்டால் நாங்களுக்கு ஒன்றுமே இல்லாத போகுதுங்க. இதுக்கு பக்கமாக வச்சா நூற்றம்பது ரூபா இதுங்க. நூற்றம்பது ரூபா கொடுத்துட்டா எங்களுக்கு மீதி இன்னும் நூற்றம்பது எங்களுக்கு மீதி ஆகுங்க. அதுக்காக ஒரு கோரிக்கை கொடுக்க வந்துருக்கிறாங்க.
சரி, எங்க போய் வாங்கணும்? வாங்கணும்னா எங்க போய் எவ்வளவு தூரம் போகணும்?
நாங்கள் தின்னூர் பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இந்தாண்ட போனால் நான் நான் நாகனூர் அது அதுக்கும் ஒரு பதினஞ்சு கிலோமீட்டர் போகணுங்க. இங்கே அதனூர் பக்கம் வந்தால் இப்போ ஒரு இப்போ எங்களுக்கு ரெண்டு கிலோமீட்டர். அப்படி ஏன்னா வீட்டில் நாங்கள் ரொம்ப தொலை போயிட்டு இவங்க எவ்வளோ நேரம் வீடு வந்து சேருவாங்கன்னு அவங்களுக்கு ஒரு பயம். யார் பொம்நாட்டிங்களுக்கு மாடு தண்ணி காமிக்கவா இல்லையா, வண்டி எடுத்து போயிட்டானே அவ்வளோ தொலை போயிருந்தா எந்த இடத்துல ஒன்று என்ன அவங்களுக்கு ஒரு பயம். பக்கமாக இருந்தால் எங்களுக்கு போனோமா அஞ்சு ரெண்டு நிமிஷத்துக்கு போனால் வாங்கிட்டு நேராக வீடு வந்து சேர்ந்துருவாங்க. மாடு கல்ல பில்லு போட்டு அவங்க அவங்க வேலையை பார்த்துக்குவாங்க. இதுதாங்க எங்களுக்கு.